இதுலேருந்து திருப்பூர்லேருந்து அதை பூசிட்டு அதை உருத்து போட்டுக்க. கேட்குறதா? ஏப்பா நாளைக்கு அப்புறமேல செவடி கூட செவடு விட்டுருங்க. செவடு அந்த அவன் வந்து இறக்கிட்டு போகிறேன். செவடு வந்து அவன் வந்து பூசிட்டு போகிறேன். நீங்கள் இந்த சில்லற வேலையை மட்டும் செஞ்சு கொடுங்க. ஆ ஆ ஆ
ஏனி மனசுக்கானுங்களாப்பா?
இந்த மேலிருந்தே கொடுங்க.
ஏன்னா துண்டு கம்மி அங்கே இருக்குண்ணா.
என்னங்க?
பட்டறையில் துண்டு கம்பி இருக்குல்ல,
ஆமாங்க.
எடுத்துட்டு வச்சுக்கிறேன். ஏப்பா வாங்க. மாதிரி வந்துட்டா அப்படியாண்ணா? வந்து 5 நிமிஷத்தில் வந்துடுவோம்.
கொட்டி போடுங்க.
கல்லை தூக்கிட்டு வருவானா?
கவர் கொளுத்துக்கார இந்த மரத்துக்கு வாங்க.
ஆ ஆ வாங்க, பார்த்து வாங்க.
மெதுவா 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 மெதுவா. ஆ அதில் உட்கார வச்சுருக்கேன்.
ஒரு அவர் அங்கே கவர் கம்பி தள்ளினாத்தான் நகரும்.
வச்சுக்கலாம். வரவாண்ணா.
என்ன இல்லை, என்ன கம்பேர்.
எள்ளு குத்திச்சு.
சுற்றி தருவா.
நீங்க வெட்டுருங்க.
தூக்குனாட்டே வரும். கொஞ்சம் தூக்குங்க.
குச்சி டப்புன்னு தெரியும் போய்.
எப்போ நட்டு போனா கொஞ்சம் நகட்டும் போது சரியாக இருக்கும்.
லைட்டாக தூக்கி திருப்புங்க. அப்படியே தூக்குன மாதிரி திருப்புங்க.
தூக்கணும் தூக்கணும்.
தூக்கணும், திருப்பாதீங்க.
அண்ணா நம்ம திருப்பவே வேண்டியதில்லைண்ணா.
ஆ இருங்க, அடிக்க அடிக்க வாங்க.
நம்ம திருப்பவே கூடாதுங்க.
ஆ ஆமாம், சரியா இருக்கும்.
அடிக்கை அவர் திருப்பினாருன்னா சரி. அப்பா லேசா தூக்கட்டுங்களா?
லைட்டாக தூக்கி
தூக்கலாமாண்ணா?
அப்படியே வந்துட்டு நேராக போஸ்ட்டை நேராக கொண்டு வாங்க. இந்த மரத்தை நேராக கொண்டு வாங்களேன். இப்போ அப்படியே வச்சு அப்படியே தூக்குங்க.
குச்சி ஒடியும்டா, இன்னொரு குச்சி போடுங்க.
வேற இன்னொரு குச்சியை போடுங்க.
போடுங்க.
இன்னொரு குச்சி போட்டா தானே.
கீழே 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 போட்டு
ஏ குச்சியை விடுனாங்க, குச்சியை விடுங்க.
பிடிச்சி போஸ்ட் பிடிச்சி.
அப்படியே போடு.
இந்த பக்கம் ஒரு குச்சியை போடு.
எப்படிண்ணா?
இந்த மேலே எட்டியே போடுங்க. ஏன்னா ஆள் பிடிச்சிக்கிறது மாதிரிங்க. அங்கே ஒருத்தர் பிடிச்சிக்கலாமுங்க அந்த பக்கம் போய்.
போது போனாங்கண்ணே.
போதும் போதும்.
கீழே தனியாக மரம் போட்டுக்கலாம் ஜீவா.
ஆ
இப்போ அங்கிட்ட வந்து ஒருத்தர் பிடிச்சிக்கட்டும்.
அங்கே கட்டை எப்படி?
ரொம்ப முன்னால் முடிக்காதீங்க தம்பி, சாச்சி விட்டுறேன்.
அண்ணா நல்லா உள்ளதள்ளி நின்னுக்குங்க.
அப்படியே நிமித்திக்கங்க.
என்ன வரானா கீழே?
உங்க கையை வணக்கம் விட்டுருவேன்.
கீழே சைடில் அப்படியே அப்படியே வாங்க.
உங்க கையை வணக்கம்.
லேசாக தூக்குன மாதிரியே வாங்க. தூக்குங்க.
அப்படியே லேசா தூக்கணுங்கண்ணா.
காலில் காலில் வளையுதுண்ணா, கரெக்டாக தானே வருது.
இல்லை அவர்கிட்ட கூட அவங்கள்ட்ட கூட சொல்லுங்க.
ம் இல்லை அங்கே போட்டோம் அதெல்லாம்.
அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அனுப்பிச்சுடுவாங்க.
சார் இன்னைக்கு முடியுதுங்களா? நேற்று முடிஞ்சுங்களா? இன்னைக்கு முடியுதுன்னா புதன்கிழமைக்கு வந்துடுறேன் சார். ஆமாங்க, திங்கள் செவ்வாய்க்கு ஆகிட்டுங்க, புதன்கிழமைக்கு வந்துடுறேன்.
படிக்க அங்கிட்டு போட்டீங்களா நீங்க?
படி எல்லாமே காங்கிரீட் போட்டாச்சுங்களா சார்? கீழே மெட்டல் போட்டாச்சுங்களா? மொத்தமாக போடுறீங்களா?
ஆஹா, வச்சுட்டு அப்புறம் வேணுமா வாங்கிக்கோங்க.
மேல் வாங்கிக்கிறீங்களா? தம்பி கொஞ்சம் வெட்டிட்டுங்களா?
இது ரொம்ப தேவைப்படாது. இங்கேயும் மோதிக்கிடுச்சு தட்டி, அங்கேயும் மோதிக்கிடுச்சு.
ம் ம்
சரிங்களா? சும்மா ஒரு 4-5 கம்பி மட்டும் வெட்டுங்க. தள்ளிட சொல்றீங்களா?
உங்களுக்கு மார்க் நல்லா தான் இருக்குது.
எனக்கு ஒன்றும் மார்க் பிரச்சனை இல்லைங்க.
மார்க்கெல்லாம் தெரியுதில்லைங்க.
ம்,
பவர் பிளாக் போயிட்டுங்களா?
இந்த பக்கம் போங்க. நான்
நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்கு பீமுக்காக இந்த கம்பி கட்டப்பட்டிருக்கிறது போஸ்ட்டுக்கு. ரெண்டு பார்த்துட்டு இருக்கிறது தான். கோயிலில் ஏற்கனவே 48 சிவலிங்கம் அமைக்கிறதுக்கு வேலை நடைபெற்று வருது. அதுபோல் நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்காக வேலை நடைபெற்று வருது. விருப்பம் உள்ளவங்க கம்பி, சிமெண்ட்டு, எம்சாண்டு போன பொருள் தேவைப்படுறதுனால விருப்பம் உள்ளவங்க நன்கொடை வழங்க, பொருளாக வழங்க விரும்பினாலும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாய. சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயில். ஓம் நமச்சிவாய. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 48 சிவலிங்கம் அமைக்கப்பட உள்ள கோயில். அதுபோல் நுழைவாயில் கோபுரம் அமைப்பதற்காக ரெண்டு பீமுக்காக அந்த கம்பிக்கு சென்ட்ரிங் கம்பி கட்டி வச்சுருக்காங்க. இதே போல் கோயிலுக்கு வந்து சிமெண்ட்டு, கம்பி போன்ற பொருள் தேவைப்படுது. விருப்பமுள்ளவங்க ஜிபே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவி பண்ணுங்கள். பொருளாக வழங்க விருப்பமுள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயில். ஓம் நமச்சிவாய.